ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் 15 சென்ட் மனை ப்ளஸ் வீடு ரொம்பவே லாபமான விலைக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. வீட்டோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோழிப்போர் விளை ஜங்ஷன்லேருந்து சரியாக 200 மீட்ரு தொலைவில் நடந்தே வரக்கூடிய தூரத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. கோழிப்போர் விளை ஆர்சி சர்ச்சிலேருந்து வெறும் 50 மீட்ரு தாங்க இந்த வீட்டோட லொக்கேஷன். வீட்டோட ஃப்ரண்டேஜிலே பார்த்தீங்கன்னா 13 அடியில் தாரோடு வசதியும் இருக்குது. ஃப்ரண்டேஜ் அளவு பார்த்தீங்கன்னா 90 அடி, நல்ல விசாலமான வசதியாகவே இருக்குங்க. இரண்டு பாகமாக அமைஞ்சிருக்கிறனால உங்களுக்கு 6 சென்ட் மனை வேணும்னாலும் இதில் பிரித்து கொடுக்குறாங்க. மொத்தம் 15 சென்ட் மனை ப்ளஸ் வீடும் இதில் விற்பனைக்கு இருக்குது. வீட்டுக்கு இவங்க எந்த ஒரு விலையுமே கேட்கல. வீடு உங்களுக்கு இலவசமாகவே வந்துடும். 15 சென்ட் மனைக்கு மட்டும்தாங்க இவங்க விலை கேட்குறாங்க. சுற்றிலும் நிறைய வீடுகள் அமைந்த நல்ல பாதுகாப்பான பகுதியில் தாங்க இந்த வீட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. நல்லா காய்க்கக்கூடிய தென்னை மரங்களும் இந்த வீட்டில் இருக்குங்க. எப்போவுமே வாகன வசதி இருக்கக்கூடிய கோழிப்போர் விளை ஜங்ஷன் பக்கத்துலேயே தாங்க இந்த வீட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இவங்க ஒரு சென்டின் விலை எவ்வளவு கேட்குறாங்கன்னா 5,80,000 ரூபாய் மட்டும்தாங்க. ஒரு சென்டின் விலை எவ்வளவு கேட்குறாங்கன்னா 5,80,000 ரூபாய் மட்டும்தாங்க. இதில் உங்களுக்கு 6 சென்ட் வேணும்னாலும் பிரித்து கொடுக்குறாங்க. இந்த மனை வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. கோழிப்போர் விளை ஜங்ஷன்லேருந்து சரியாக நடந்தே வரக்கூடிய தூரத்தில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்கிறனால உங்களுக்கு இதை 2 பாகம் 3 பாகமாக பிரித்தாலுமே நல்ல ஃப்ரண்டேஜாகவே இது உங்களுக்கு அமையுங்க. இந்த மனை வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க.